ஹாய், ஹலோ எல்லாருக்கும். உங்களுக்கு English கற்றுக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா எதுவுமே சின்ன சின்ன விஷயம் கூட புரிய மாட்டேது. இந்த சின்ன விஷயத்தை கூட யார் சொல்லிக் கொடுப்பா? நம்மளுக்கு புரியுற மாதிரி பேச்சு வாக்குல சொல்லி கொடுத்தா நல்லா இருக்குமே, கொஞ்சம் தெரிஞ்சாலே நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாமே அஹ் அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நம்ம சேனல்ல பேச்சு வாக்குல தான் பேசிக் English பாக்குறோம். இதுல வந்து அஹ் ரொம்ப பேசிக்கான விஷயம் எல்லாமே ச- எப்படின்னா அஹ் சின்ன சின்ன விளம்பர போர்டு, Englishல போர்டுலாம் இருக்கும்ல, விளம்பர போர்டு, அந்த thagavalgal, அது அதுல இருந்து எக்ஸாம்பிள். அதே மாதிரி அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன அடிப்படையான Englishல கேள்வி கேட்கறது, அதுக்கு எப்படிலாம் இலக்கணத்துல Englishல இலக்கணம் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு வாக்குல தான் நம்ம நகர்றோம். பொறுமையா நகர்றோம். இந்த சேனல்ல Thagaval Nanpan channel. உங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை ஆங்கிலம் ஒரு அதுக்கு நான் சொல்லித்தர ரெடியா இருக்கேன். நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும். கொஞ்சமா நகருவோம், தொடர்ந்து நகருவோம். ஆஹ் நீங்க எந்த அளவுக்கு வீக்கா இருந்தாலும் உங்களை பேசிக் English வந்து உங்களை நான் தேர்ச்சி அடைக்க வைக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.